ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத். நீ எனக்கு உதவி செய் ரபியா, சுஜூதை அதிகப்படுத்துவதை கொண்டு. இமாம் நவவி ரஹிமஹுல்லா தங்களுடைய ரியாது ஸாலிஹீன் என்ற கிதாபில் இதை பதிவு செய்கிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிதாபிற்கு ஷரஹ் சொல்லும் பொழுது, விரிவுரை சொல்லும் பொழுது, சுஜூதை அதிகமாக செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று கூறியது தொழுகையை அதிகப்படுத்துங்கள், நஃபிலான வணக்கங்களை அதிகப்படுத்துங்கள். தொழுகை அதிகப்படுத்த முடியாது, நஃபிலான தொழுகைகளை அதிகப்படுத்தி தொழுங்கள். இதன் மூலமாக நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருப்பதற்கு. சுப்ஹானல்லாஹ். இமாம் நவவி ரஹிமஹுல்லா தங்களுடைய ரியாது ஸாலிஹீனில் இந்த ஹதீஸை எந்த பாடத்தின் கீழ் கொண்டு வருகிறார்கள் தெரியுமா? ஒரு முஹப்பத்துடைய பாடத்தின் கீழ் கொண்டு வரலாம், ரசூலை நேசிப்பது என்ற பாடத்தின் கீழ் கொண்டு வரலாம், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட பாடத்தின் கீழ் கொண்டு வரலாம். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த அந்த அறிவின் நுட்பத்தை பாருங்கள். முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு நஃப்ஸோடு போராடுதல் என்ற பாடத்தின் கீழ் கொண்டு வருகிறார்கள். ஏன்? ஒருவன் இந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்றால் சாதாரணமாக முடியாது. அவன் தன் நஃப்ஸோடு போராட வேண்டும், தன் நஃப்ஸுக்கு மாற்றமாக அவன் நடந்து வர வேண்டும். வணக்க வழிபாடுகளை நஃப்சு குறைக்கும் பொழுது அவன் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த அந்தஸ்தை பெற முடியும். இது ஒரு சாதாரணமாக எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அல்ல, இது ஒரு மிகப்பெரிய தியாகத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து. அதற்காக அந்த பாடத்தின் கீழ் இமாம் நவவி ரஹிமஹுல்லா கொண்டு வருகிறார்கள். தொழுகைகளை, நஃபிலான வணக்கங்களை அதிகப்படுத்துதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு நாளில் பனிரெண்டு ரக்அத்துகள் நஃபிலான சுன்னத்தான வணக்கத்தை நிறைவேற்றுகிறாரோ, நாளை மறுமையில் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார். ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு ரக்அத்தை ஒருவர் தொழுதால் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீடு கட்டப்படுகிறது. உலகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்காக இந்த துபாயுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கொடுக்கணும்னாலும் கொடுக்க தயார் நம்ம. ஆனால் சொர்க்கத்தில் நாம் நிரந்தரமாக வாழப்போகின்ற அந்த பூமியை சென்றடைவதற்கு பனிரெண்டு ரக்அத் ஒதுக்கி நம்மளால தொழ முடியல. சுபஹுக்கு முன்னாடி இரண்டு ரக்அத், துஹருக்கு முன்னாடி நான்கு, பின்னாடி ரெண்டு, மகரிபுக்கு பின்னாடி ரெண்டு, இஷாவுக்கு பின்னாடி ரெண்டு, அவ்வளவுதான். இதுல மிக முக்கியமான சுன்னா எது? ஃபஜ்ருடைய சுன்னா. நஃபிலான வணக்கங்களை, சுன்னத்தான வணக்கங்களை நிறைவேற்றுவது யாருக்கு வழக்கம் இல்லை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழக்கம் இல்லை பயணத்தில். ஆனால் ஃபஜ்ருடைய சுன்னாவை தவிர பயணத்தில் இருந்தாலும் போர்க்களத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஃபஜ்ருடைய சுன்னாவை அல்லாஹ்வுடைய தூதர் நிறைவேற்றுவார்கள். சுன்னா தவறினால் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றுமாறு அறிவுறுத்துவார்கள்.
சுப்ஹானல்லாஹ். இப்படி இந்த நஃபிலான வணக்க வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வின் நேசத்தையும் தூதரின் நேசத்தையும் விரும்ப வேண்டிய நாம் உலக விஷயங்களில் சிக்கி தவித்து ரொம்ப பிஸியா இருக்கேன். எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இன்னைக்கு ரொம்ப பிஸி. நம்ம தொழுகையில தொழுகை முடிஞ்சோன்னு உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த திக்ரை எண்ணி முடிக்கிறதுக்கே நம்முடைய நாக்குக்கு நேரம் கொடுக்க முடியல எங்களால. அவ்வளோ பிஸியா இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா எங்களுக்கு என்ன தேவை? இப்போ நம்ம துவா செஞ்சா கூட அல்லாஹ்வுடைய தூதரோட சொர்க்கத்துல வாழணும்னு சொல்லி ஆமீன் சொல்லுவோம். துஆ முயற்சி இல்லாமல் பலனை தராது. துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த துஆ இங்க இருந்து வரணும். இங்க இருந்து வரணும்னா அது செயலா மாறி இருக்கணும். செயலாக மாறாமல் அல்லாஹ் அந்த துஆவை அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. இப்ப அந்த நபித்தோழர்கள் விரும்பியதெல்லாம் எதை? சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு நாங்கள் வாழ்வது. அதையே நோக்கமாக கொண்டு பயணித்தார்கள். அதற்காகவே தங்களுடைய வாழ் வாழ்நாளில் ஒரு பெரும் பகுதியை ஒதுக்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். அந்த முஹப்பத் உள்ளத்தில் அப்படியே ஆழ்ந்திருக்க வேண்டும். யாருக்கு கிடைக்கும்? யாருடைய உள்ளத்தில் இந்த எண்ணமே ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவருக்கு கிடைக்கும். அடிக்கடி சொல்லக்கூடிய நிகழ்வுதான். ஒரு ஷேகடத்தில் கேட்டார்கள் ஒரு மாணவர், அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்க்க வேண்டும் கனவில், எப்படி பார்ப்பது? அந்த ஷேக் அவர்கள் அவருக்கு பதில் சொல்லாமல் சொன்னார்கள், இரவில் என்னோடு விருந்துக்குவார், என்னுடைய வீட்டுக்கு நீ விருந்துக்குவார். விருந்துக்கு அழைத்தார்கள். அழைத்து உட்கார வைத்து சாப் சாப்பாட்டை இரவுடைய உணவை கொடுத்தார்கள். உணவில் எல்லாம் உப்பு, உணவில் எல்லாம் உப்பு, எல்லா உணவிலும் உப்பு. தண்ணீரை கேட்டார், தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் அந்த ஷேக். தண்ணீர் எல்லாம் உனக்கு கிடையாது, உறங்கு. காலை ஃபஜருக்கு ஃபஜருக்கு அவரை எழுப்பினார்கள். எழுப்பி கேட்டார்கள், கனவு வந்ததா உனக்கு? கனவில் என்ன பார்த்தாய்? அவர் சொன்னார், தண்ணீர் ஆறுகள், தண்ணீர் கிணறுகள், தண்ணீரே என்னுடைய கனவாக இருந்தது என்று. அப்போது சொன்னார்கள், இதுதான் அதற்குரிய பதில், இதுதான் நீ கேட்ட கேள்விக்குரிய பதில். உன் உள்ளத்தில் தாகத்தின் பொழுது எது தேவைப்பட்டது? தண்ணீர் தேவைப்பட்டது. அதே நினைவில் இருந்தாய், அது உனக்கு கனவில் வெளிப்பட்டது. நீ எப்போது உன்னுடைய முஹப்பத், உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பையே நிரம்ப வைத்திருக்கிறாயோ, அல்லாஹ்வுடைய தூதரை நீ கனவில் பார்ப்பாய் என்று அந்த ஷேக் அவர்கள் அவர்களுக்கு பதில் சொன்னார்கள். ஆம் கண்ணியத்துக்குரியவர்கள், இதுதான் எல்லாவற்றிற்கும் பதில். தூதரை நாளை மறுமையில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நஃப்ஸோடு போராடி வெற்றி கொள்கிறான் ஒருவன். இவன் நிச்சயமாக நாளை மறுமையில் தூதரை பார்ப்பான் அல்லாஹ் நாடினால்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமாக சொன்னார்கள், உங்களில் எனக்கு மிக விருப்பமானவர், நபித்தோழர்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் கடைசியாக பிறக்கப் போகின்ற மனிதன் வரை உங்களில் நான் விரும்பக்கூடிய மனிதன். ரொம்ப முக்கியமான விஷயம் கேளுங்க. நாளை மறுமையில் என்னுடைய இருப்பிடத்திற்கு அருகில் தங்களுடைய இருப்பிடத்தை ஆக்கிக் கொள்ளக்கூடியவர். அஹாசினக்கும் அஹ்லாகா, உங்களில் குணங்களை அழகுபடுத்தியவர்கள் தான். உங்களில் குணங்களை அழகுபடுத்தியவர்கள் தான். அடிக்கடி சொல்லக்கூடியதுதான். சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு நாம் வைத்திருக்கக்கூடிய அளவீடுகள் எல்லாம் தொழுகை, ஜகாத், ஹஜ், நோன்பு இதுதான். உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இந்த தொழுகை, இந்த நோன்பு, இந்த ஹஜ், இந்த ஜகாத், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நாம் பேணக்கூடிய ஹலால் ஹராம் எல்லாம் வீணாகிவிடும். சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அமலாக நாம் இதை செய்யும் பொழுது இவையெல்லாம் நரகத்திலே எம்மை சேர்க்கக்கூடிய அமலாக மாறிவிடும். அவருடைய வாழ்க்கையில் குணத்தில் அவர் தன்னை சீர்படுத்தவில்லை என்றால், தன்னுடைய குணம் அவருடைய வாழ்க்கையில் சீராக இல்லை என்றால், மனிதர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறையை அவர் சரிபடுத்திக் கொள்ளாத வரை அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய உறவை அவரால் சீரமைக்க முடியாது. ஒருவன் தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாக வாழாத வரை உலகத்திற்கே நல்லவனாக வாழ்ந்தாலும் தன் ரப்புக்கே சிறந்த அடிமையாக வாழ்வதற்கு முயற்சி செய்தாலும் முடியாது. அதான் இந்த தீன். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர், நான் சிறந்தவன் என்னுடைய குடும்பத்தாரிடத்தில். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, குணத்தின் அடிப்படையில் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் சிதைந்து கிடக்கிறது. நேர்மை, உண்மை என்று மார்க்கம் கொடுக்கக்கூடிய அளவீடுகள் எல்லாம் இன்று முஸ்லிம்களாலே உடைக்கப்படுகிறது. முன்னாடி இல்மில்லாமல் மார்க்கத்துடைய அடிப்படைகளே தெரியாமல் வாழ்ந்த ஒரு சமூகம் இருந்தது. ஆலிம்கள் சொல்வது மட்டும்தான் அவர்களுக்கு. குர்ஆனை திறந்தோ ஹதீஸை திறந்தோ அந்த சமூகம் படித்தது கிடையாது. ஆனால் அவர்களிடத்தில் இருந்த ஒழுக்கம், அவர்களிடத்தில் இருந்த நேர்மை, அவர்களிடத்தில் இருந்த பண்பு இன்று மார்க்கத்தை படித்து அதை தெரிந்து அதை மக்களிடத்தில் எடுத்து வைக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் கூட இன்று கிடையாது. இல்ம் இல்லாமல் வாழ்ந்த, கண்ணியத்தோடு வாழ்ந்த சமூகம் கூட குண அடிப்படையில் இல்மை பெற்றுக் கொண்டதற்கு பிறகு பெருமைகள், பொறாமைகள், அவர் நான், நீ, நான் என்று வேற்றுமையில் வாழக்கூடிய மக்களாகத்தான் பெரும்பான்மையான சமூகத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குணத்தை எங்கெல்லாம் நிரூபிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு விலகினால், அல்லாஹ் உங்களை விட்டு வேறொரு சமூகத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அவர்களுடைய தன்மைகள் என்ன தெரியுமா? அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள், அவர்களையும் அல்லாஹ் நேசிப்பான், அவர்களையும் அல்லாஹ் நேசிப்பான். அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். அல்லாஹ் முதல் குவாலிட்டியை கொண்டு வர்றான், முதல் கேரக்டர் இதுதான். அவர்கள் முஃமின்களோடு பணிவோடு நடந்து கொள்வார்கள். முஃமின்களோடு பணிவோடு நடந்து கொள்வான். தான்